விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
பொதுவாக எல்லாருக்கும் தெரிந்த விஷயம் இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை என்ன, அது பெரிய ஒரு கொடூரமான நடவடிக்கை தான். உண்மையிலே எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாலும் இஸ்ரேல் கேட்க மாட்டேன்றது. கடைசியில பார்த்தா இப்ப இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில பிரச்சனை வந்துடுது. என்ன
அவங்களால இவங்களுக்கு பிரச்சனை வந்தது. இஸ்ரேல் ஈரான் அணுகுண்டு தாக்குதல் மிரட்டல் விடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது. நீங்க அடங்காட்டி பதிலடி உக்கிரமாக இருக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க.
அதான் என்னடா, இதை விட நீங்கள் அடங்காமல் இருந்து சரி வராது. என்னடா, நாங்கள் அணு ஆயுதத்தை கொண்டு தாக்குற எண்ணத்துல இல்லை, இருந்தாலும் எங்களுடைய இராணுவ நடவடிக்கைகளில் இப்படி ஒரு மாற்றத்தை மேற்கொள்ளவும் வாய்ப்புகள் இருக்கு, நாங்கள் தயங்க மாட்டோம் என்று ஈரான் எச்சரிக்கை விடுத்திருக்கிட்ட தான் ஈரானுடைய தலை இலங்கைக்கு வந்துட்டு சென்றிருந்தார் ஈரான் ஜனாதிபதி.
ம். ஓ ஓ அதே மாதிரி எல்லோருக்குமே தெரியும், ஏப்ரல் மாதம் சிரியாவில் உள்ள ஈரானுடைய தூதரகம் மீது கடந்த ஏப்ரல் மாதம் இஸ்ரேல் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது.
என்ன
12 பேருக்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருந்தாங்க. ஆக இந்த நிலையில் பதிலடியாக நாங்கள் தயாராக இருக்கிறோம். இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது, அதனால மிச்சம் கவனம் என்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ஓ அதாவது தாக்குத இப்படிதான் இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையில முரண்பாடுகள் வந்த பிறகு ஏற்கனவே சிக்கல்கள் இருந்தனதான். இஸ்ரேல் தான் முதல்ல ஈரானுடைய தூதரை மீது தாக்குதல் மேற்கொண்டது.
ம்
அதுக்கப்புறம் தான் ஈரானுக்கு கோபம் வந்து ஈரான் பிறகு பதிலடி கொடுத்தது.
ம்
இப்படியாக மாறி மாறி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்ப கடைசியில அணு ஆயுதம் வரைக்கும் வந்து நிக்கிறாங்க.
பாருங்களேன் என்ன இப்படி இருக்கும்போது கனடா செய்தி ஒன்றை நீங்க கொண்டு வரீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு நான் காண்ற நண்பர்கள்லாம் இப்போ கனடா பற்றி நாங்கள் தீவிரமா இருக்கிற நேரத்தில் நீங்க கனடா பற்றி நல்ல நல்ல நியூஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க.
நீ அடுத்த முறை நீங்க வேறொரு நாட்டுக்கு போயிட்டு வந்த அப்புறம் அந்த தகவல் சொல்லிட்டே இருப்பீங்க.
இப்ப வந்து பாத்தீங்கன்னு சொன்னா வெறுத்து போயிட்டு அது என்ன இப்படியா போயிட்டு சீயா அப்படின்ற மாதிரி போயிட்டாங்க கனடா.
<laughs>
இப்ப சடுதியாக அந்த வீட்டு வாடகை எல்லாம் அதிகரிச்சுட்டாங்களாம்.
அதுதானே.
ரூம் வாடகை எல்லாம் கடுமையாக கடந்த வருடத்தை விட இப்போ வந்து அதிகமாக அப்படியே காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கடந்த ஏப்ரல் மாதம் வாடகை தொகையானது 9.5% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிலையில 2023ஆம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்கின்ற பொழுதுனவா இப்ப வந்து இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் அதிகமாக அதிகரித்து காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கு. ஒரு படுக்கை அறை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பெட்ரூம் சராசரி வாடகை வந்து 1915 $1915 பதிவாகியுள்ளதோடு கடந்த ஆண்டுடன் ஒப்பீடு செய்கின்ற பொழுது இது 11.6% அதிகரித்து காணப்படுகிறது. இப்ப மாணவர்கள் அல்லது இப்ப புதிதாக போய் குடியே இருக்கிறவர்களுக்கெல்லாம் சரியான பெரும் கஷ்டமாக காணப்படுவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
ஓ, இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணம், நிறைய பேர் அங்க வந்து சேர்ந்துட்டாங்க.
ம்
அப்போ வந்து கேட்கிறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டது. ஏன்னா எப்போவாவது யாராவது வந்து வீடு இருக்கா, ரூம் இருக்கா என்று கேட்டா தானே, சரி சரி அப்போ ஒரு மாதிரி கஸ்டமர் வந்திருக்காங்க கொடுத்துருவோம் என்று சொல்லி கொடுப்பார்கள்.
ம் ம்
ஆனா
இப்ப அப்படி இல்லை, பல பேர் வந்து கேட்கிறபடியால மவுசும் அதிகரிச்சுட்டு.
மவுசு கூட்டிருப்பார். நீங்க இல்லைன்னா போக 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 எங்களுக்கு அடுத்த ஆள் வரும், இவ்வளவுதான் வாடகை தர்றதாங்க, இல்லாட்டி வேலையை பார்த்துட்டு போங்கன்னு சொல்ற அளவுக்கு கனேடியர்கள் மாறி இருக்கிறாங்க இப்ப.
ம் ம் கனடியர்கள் நம்மவர்களும் தான். நம்மவர்கள் நிறைய வருஷம் போனாக்கெல்லாம் வச்சிருக்கிறாங்க தானே வீடுகள்.
அவர்களும் இப்ப கனடியர்கள் ஆயிட்டாங்க தானே.
அதுதான்.
கேட்டுக்கொண்டிருக்கிற பெற்றோர்கள் இதை கவனமா எடுத்துக்கொள்ளுங்க.
அதாவது ரொம்ப கவனமா எடுத்துக்கொள்ளணும். பிள்ளைகளை கேர்லெஸ்ஸா எடுத்துக்கொள்ளக்கூடாது.
ஓம் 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 ஓம்.
நடவடிக்கைகளை, அவர்களோட செயற்பாடுகள்.
அவங்கள கண்ணும் கருத்துமா இருக்கணும். அவங்க வந்து தவண்டு மெது மெதுவாக நடக்க வலிக்கிட்டு ஒரு 5 வயது 6 வயது 6 வயதையும் அது 6 வயதுலையும் கவனமாக தான் இருக்க வேண்டும் என்ன.
ம்.
எனவே கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். இப்படித்தான் ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கு. அனுராதபுரம் சாலிய பகுதியில் வந்து 1.5 வயசு குழந்தை ஒன்று இறந்திருக்கு.
ம். ம்ஹ்ம்.
தாய் வந்து அம்மா வந்து மரக்கறி வெட்டி கொண்டிருக்கிற நேரம் கேரட்டையும் வெட்டி போட்டு வச்சிருக்கிறா சமைக்கிறதுக்கு மதிய உணவுக்கு ரெடியாக வச்சிருக்கிற நேரம் புள்ள போயிட்டு சாப்பிட்டுருக்கு, தொண்டையில சிக்கியிருக்கு.
வட்டியை ரெடியா வச்சிருந்திருக்கா. கேரட் சிக்கியிருக்கு. வெட்டி வச்ச கேரட் சிக்கியிருக்கு.
ம்
சிக்கப்பட்டு பிள்ளை இறந்து போயிருக்கிறா. ஆகவே இப்படியான சம்பவங்கள் பதிவாகிட்டு இருக்கு. நான் கூட இந்த கடந்த சனிக்கிழமை கண்டன், எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை, வயசு இப்பதான் ஒரு வயதும் ஒரு 1.5 வயது இருக்கும்னு நினைக்கிறீங்க.
ம் ம் ம்
கையில அந்த AAA battery இருக்குது தானே, அந்த பேட்டரியை வாய்க்குள்ள வச்சு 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 இப்படி இப்படி சாப்பிட்டு கொண்டு இருக்கா.
ம்.
இப்படி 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 இப்படி. ஆகவே தப்பி தவறியாவது அது விழுங்கப்பட்டிருந்தால் இறுகி இருந்த இடையில போயிடும் இல்லையா வயிற்றுக்குள்ள.
பார்த்தீங்களா? இலகுவா போயிடும் வாய்க்குள்ள தொண்டைக்குள்ள.
ஆகவே இந்த மாதிரி இல்லாமல் பெற்றோர் எப்பவுமே அவதானமாக இருக்க வேண்டும் பிள்ளைகள் விஷயத்துல.
ம்.
மிக கவனமா இருந்தால் தான் பிள்ளைகளை காப்பாற்ற முடியும். பிள்ளைகள் நல்லா வாழ்வாங்க.
மற்ற இன்னொரு விஷயம் சொல்லணும், அந்த இனிப்பு பண்டங்கள்ல இப்ப அந்த பிராண்டை சொல்லக்கூடாது தானே நாங்க, அந்த நல்ல ஒரு இந்த ரவுண்ட்ல இருக்கும் ஒரு தடிக்குச்சி மாதிரி வச்சு அதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க அதிகமாக.
ம். ஓ ஓ. ம் ம். ஓ ஓ.
அதெல்லாம் அந்த பிளாஸ்டிக் தடி தான் அந்த இது ரப்பர், அதுல வந்து எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குமென்னு தெரியாது என்ன, காலண்டுட்டுன்னு சொன்னா அதுவும் போய் இறங்கிடும்.
ம் ம். தப்பி தவறியாவது கலந்துட்டு இருந்தா போயிடும், விழுங்கப்பட்டுரும். ஆகவே விழுங்குறது முழுமையா போகாம இடையில இருக்கு.
அவதானமா இருக்க வேணும் அந்த மாதிரி இனிப்பு பண்டங்கள் எல்லாம் குழந்தைகளுக்கு வழங்குகின்ற பொழுது இல்லையா?
மிக அவதானமா இருக்க வேண்டும்.
ம்
சரி, இப்போ அமெரிக்கால மிச்சிகன் பகுதியில் ஒரு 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 ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், அந்த அந்த வர்த்தக அங்காடி மாளிகை மாதிரி ஒரு இடம் தான் அது, பெரிய ஒரு கட்டிடம் தான்.
ம் ம்
அந்த கட்டிடத்துல ஒருவர், ஒரு பெண், அந்த பெண்ணுக்கு எத்தனை வயது?
ம் 34 வயதுடைய இளம் பெண் அப்படின்னு சொல்லலாம். 34 வயதுனா பெரிய வயசெல்லாம் கிடையாது என்ன.
சாதாரணமான வயது.
ம்
ஆகவே 34 வயது கொண்ட ஒரு பெண் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா அந்த கட்டிடத்தின் கூரையில வாழ்ந்திருக்கிறா.
ம் ஓகே, அது பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இல்லையா?
யாருக்கும் தெரியாது.
ம் யாருக்குமே தெரியாது.
யாருக்கும் தெரியாது. ஓ
ஒரு ஏதோ ஒரு வழியை கண்டுபிடிச்சு போய் அதுக்குள்ளாலேயே போய் வந்து சாப்பாடுகள் அந்த இடத்தை எல்லாம் பூர்த்தி செய்துன்னு இருக்கிறாங்க.
ஓ ஓ.
யாருக்கும் தெரியாது பாருங்களேன்.
அந்த கட்டிடத்தின் கூரை இருக்குது, கூரை, அந்த கூரை வழியா அப்படியே வெளியில அந்த இடைவெளி ஒன்று இருக்கு, அந்த இடைவெளியால வெளியில அப்படியே உருண்டு போய் பக்கத்து மாடியால இறங்கி அப்படித்தான் ஒவ்வொரு நாளும் போய் வந்திருக்கிறாங்க.
ம் ம் இறங்கி போய் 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 வந்திருக்காங்க என்ன.
வெளியில போகாம எல்லாம் இல்லை, அடிக்கடி போயெல்லாம் வந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த கட்டிடத்துக்குரியவர்களுக்கு தெரியாம இருந்திருக்கு, ஒரு வருஷமா தெரியாம இருந்திருக்கு, வாழ்ந்துட்டு இருக்கு.
ம்
கடைசியில தான் ஏதோ சத்தம் கேட்குது, அது என்ன எலி சத்தம் கேட்குதோ, என்ன எங்கட பில்டிங்ல எலியெல்லாம் கூட்டிட்டுதோ, எலி தொல்லை கூட்டிட்டுதோ தெரியலன்னு சொல்லி தேடி பார்க்க வலிக்கிட்டு இருக்கிறாங்க.
<laughs> பாவனா இவ இருக்கிறா, இருந்திருக்கிறா.
பொதுவாக எங்கட கட்டிடங்களோட கூரைகளுக்கு மேலே எலிகள் தான் இருக்கும்.
ம் ம் பெண் வாழ்ந்திருக்கிறாங்க.
ஆனா இங்க ஒரு மனித, ஒரு பெண்ணே வாழ்ந்திருக்கிறா ஒரு வருஷமா. பிடிச்சு விசாரிச்சதுல அந்த பெண் சொல்லிருக்கிறா, எனக்கு வந்து வீடு இல்லை, வாழ்றதுக்கு இடம் இல்லை, இப்ப எங்க வாழ்றதுன்னு தெரியாம தான் வாழ்ந்தேன். நீங்க வேணும்னா சிசிடிவி கேமராலாம் எடுத்து பாருங்க, நான் இந்த பில்டிங்ல எதையுமே திருடியது கிடையாது,
களை ஒன்றும் எடுக்கையில நான் என்ற வேலையில செஞ்சுட்டு இருந்திருக்கிறேன்.
இப்படி சொல்லியிருக்கா. அதால அவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கல, மன்னித்து விட்டுருக்கிறாங்க. சரி போயிட்டு வாங்கோ, ஆனா இந்த மாதிரி செய்யக்கூடாது என்று ஏதாவது உதவி செய்யலாம்னு முடிவெடுத்து ஏதாவது சின்ன சின்ன உதவிகளை செய்திருக்கிறாங்க.
சரி.
ம்.